மாடி தோட்டம் வச்சிருக்கிறவங்களோட எல்லா வீட்லேயுமே இந்த கீரையை, இந்த செடியை வந்து பார்க்க முடியும். இது வந்து pursulane. குட்டி குட்டியாக மஞ்சள் கலர் பூ பூக்கும். பூ பூக்கும் போது ரொம்ப அழகாகவே இருக்கும். இதை வந்து உணவாகவும் எடுத்துக்கலாம். பருப்பு கீரை மாதிரி. இது பருப்பு கீரை கிடையாது, பட் அந்த குடும்பத்தை சேர்ந்தது. pursulane அப்படின்னு ஆங்கிலத்திலையும் தமிழில் நாம் வந்து பருப்பு கீரை அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து பருப்பு கீரை எப்படி சமைப்போமோ அதே மாதிரி பருப்பு போட்டு சமைச்சிக்கலாம். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இதில் இந்த செடியில் வந்து மற்ற செடிகள் வளர்கிறதுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இருக்குது. அதனால் இதை வந்து நீங்கள் உங்கள் தொட்டிகளில் இரு இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இது வந்து ரொம்ப சீக்கிரம் வளரும், எல்லா தொட்டிக்கும் பரவும். அந்த மாதிரி பரவி வளரும் போது அதை அப்படியே வேரோடு எடுத்து நல்லா இடித்து அதுக்கு சமமான அளவில் வெல்லம் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஏழு நாள் ஃபர்மெண்ட் பண்ணிங்கன்னா, அதாவது அதை நொதிக்க வச்சு அதை வடிகட்டி செடிகளுக்கு தெளிச்சிங்கன்னா இதை விட அற்புதமான ஒரு பயிர் வளர்ச்சி ஊக்கி கிடையாது. ஸோ இனிமேல் இந்த பர்ஸ்லேனை வேஸ்ட் பண்ணாதீங்க. சாப்பிடவும் செய்யலாம், செடிகளுக்கும் பயிர் வளர்ச்சி ஊக்கியாக உபயோகப்படுத்திக்கலாம்.